கேரளாவில் நடைபெற்ற தேசிய சிலம்பம் போட்டியில் 26 தங்கப்பதக்கங்களை வென்று அசத்திய தென்காசி மாணவர்கள். கேரளா மாநிலம் கொல்லம் மாவட்டம் கடக்கலில் உள்ள SHM பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்பாட்ட போட்டியில் தென்காசியைச் சேர்ந்த சாரல் சிலம்பம் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்ற 36 மாணவ மாணவிகள் பங்கேற்று ஆடினர். இப்போட்டியில் நமது ஊர் மாணவர்கள் அசத்தலாக சிலம்பம் சுற்றி 26 தங்கப்பதக்கங்கள் மற்றும் 9 வெள்ளிப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். சிலம்பத்தில் பதக்கங்களை குவித்த மாணவர்கள் மற்றும் சிலம்பம் பயிற்சியாளர் வெங்கடேஷுக்கு தென்காசி மாவட்ட பாஜக தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி உள்பட பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். தென்காசி லைஃபுக்காக ஜஸ்டின் துரை.